வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் பார்க்க போறோங்க. பண ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்றது நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். பணத்தை அதிகப்படியாக சேர்த்து வைக்கணும் அப்படின்ற எண்ணம் இன்றைய சூழ்நிலையில எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு. ஆனா பணம் வருவதற்கு முன்பாகவே அதற்கான செலவுகள் வரிசை கட்டி நிற்கிது. வரக்கூடிய பணத்தை சேமிப்பதற்கு என்ன வழி அப்படின்றத நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இதற்கு சில சூட்சம வித்தைகளும் அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. அதுல இருந்து ரொம்பவே சுலபமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. அந்த பரிகாரத்தை எந்த முறையில எந்த பொருட்களை வைத்து செய்ய போறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தை லட்ச லட்சமாக சேமித்து நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கான பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண ஈர்ப்பு விதியும் நம்மளுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நம்பிக்கையோடு இது செய்யும் பட்சத்தில் உங்ககிட்ட பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விரைவில் தீர்ந்துடுங்க. ஒரே ஒரு ரூபாய் நோட்டை வைத்து இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உங்கள் கையோட வைத்து கொள்ளுங்க, அவ்வளோதாங்க. ரொம்பவே சுலபமான பரிகாரம். அந்த ரூபாய் நோட்டு இன்னும் நிறைய நோட்டுகளை ஈர்த்து கொண்டே வருங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான பரிகாரம் பார்க்க போகிறோம். இதுதான் பண ஈர்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய பரிகாரம். அதாவது நம்ம ஒரு நோட்டில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அந்த நோட்டு பல ரூபாய் நோட்டுகளை ஈர்த்து கொண்டே இருக்குங்க. ஈர்த்து கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுடைய ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த மூன்று விரலையும் இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மூன்று விரலுமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரியது. அதாவது குரு பகவான், சனி பகவான், சூரிய பகவான், இந்த மூன்று பேருக்கும் உரியது தான் இந்த மூன்று விரல்கள். இந்த மூன்று பேரையும் நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட தானாக பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க. நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்த தேடி பணம் வரும். சரி, இப்போ அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக பன்னீரை ஊற்றிக்கோங்க.
அது கூடவே 2 லவங்கம் சேர்த்துக்கோங்க. லவங்கம் அப்படின்றது கிராம்புங்க. 2 வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பை சேர்த்துக்கோங்க. அந்த கிராம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா முழுதாக இருக்கணும். மேலே இருக்க மொட்டு கூட உடஞ்சிருக்கக்கூடாது. முழுதாக இருக்கக்கூடிய 2 கிராம்பை அந்த பன்னீரில் போட்டுடுங்க. இதை எப்போ செய்யணும் அப்படின்னா முதல் நாள் இரவு நீங்கள் செய்திடணும். நாளைக்கு இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல் நாள் இரவே இதை வந்து ஊற வச்சிடுங்க. பன்னீரில் கிராம்பை ஊற வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணீரை பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டு எந்த தொகையாகனாலும் இருக்கலாம். 5 ரூபாயாக இருக்கலாம், 50 ரூபாய் நோட்டாக இருக்கலாம், 10 ரூபாய் நோட்டாக இருக்கலாம், 100 ரூபாய் நோட்டாகவும் இருக்கலாம், 200, 500, இப்படி உங்கள் சௌகரியத்துக்கு எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் உங்ககிட்ட என்ன தொகையில் இருக்கோ அந்த காசை எடுத்துக்கோங்க. அந்த ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், இந்த 3 விரலையும் நம்ம நேத்தே முதல் நாளே ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கிராம்பு தண்ணி, கிராம்பும் பன்னீரும், அந்த தண்ணீரில் கொஞ்சம் போல் தொட்டுக்கோங்க. அதிகமாக தொடாதீங்க. கொஞ்சம் போல் இந்த 3 விரல்லையும் தொட்டுக்கோங்க. அப்படியே அந்த 3 விரலையும் இந்த நீங்கள் எடுத்து வச்சிருந்த ரூபா நோட்டுக்கு மேலே வைத்து பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பிரபஞ்சத்திடம் வேண்டிக்கிட்டே வேண்டுதலை வச்சுக்கிட்டே அதில் தடவிடுங்க. நிறைய பன்னீரை எடுத்து இந்த ரூபா நோட்டு மேலே தடவிட்டீங்க அப்படின்னா ரூபா நோட்டு செல்லாமையே போயிடுங்க. அதனால் ரொம்ப எடுக்காதீங்க. லைட்டாக தொட்டுட்டு உங்களோட பணம் அதிகமாக ஆயிட்டே இருக்கணும், பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கணும், அதிக பண வரவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கிட்டே அது மேலே தடவிடுங்க. லேசாக அந்த தீர்த்தமானது அந்த நோட்டில் படணும். அவ்வளோதாங்க பரிகாரம். ஈரமான உங்கள் கையை மட்டும் அந்த நோட்டு மேலே வச்சு வேண்டுதல் வச்சா கூட போதுங்க. அதுக்கப்புறம் அந்த ரூபாய் நோட்டை மடித்து உங்களோட பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பீரோவில் வைக்கலாங்க. ஆனால் இந்த ரூபாய் நோட்டை செலவு மட்டும் செஞ்சிடக்கூடாது. இப்போ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், கல்லா பெட்டியில் வைக்கலாம், பாக்கெட்டில் வச்சுக்கலாம், மணி பர்ஸில் வச்சுக்கலாம், தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பணங்களை அதிகமாக ஈர்த்து கொடுக்குங்க. அதே மாதிரி தங்கத்து கூட வச்சிங்க அப்படின்னா தங்கங்களையும் ஈர்த்து கொடுக்கும், தங்கம் வாங்கக்கூடிய பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும். 3 மாதம் இந்த நோட்டு அப்படியே இருக்கட்டும், இதை செலவே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ரூபா நோட்டை ஏதாவது ஒரு மங்கள காரியத்திற்கு செலவு செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு வண்டி வாங்குறீங்க, இல்லை நகை வாங்குறீங்க அப்படின்னும் போது அந்த ரூபா நோட்டை நீங்கள் அதுக்கு செலவு செய்துக்கலாம். இந்த மாதிரி சுப செலவாக செய்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வேறு ஒரு ரூபா நோட்டை இதே மாதிரி வச்சு அதே மாதிரி அந்த பன்னீரும் கிராம்பையும் வைத்து பரிகாரம் செய்திருங்க. அதே மாதிரி ரூபாய் நோட்டில் தடவி திரும்பவும் இதே ப்ராசஸில் பரிகாரம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு பணப்பெட்டியில் வச்சுருங்க. பணப்பெட்டியில் வச்சாலும் அந்த இடத்துல பணம் மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ அந்த நோட்டை நான் மாற்றலைங்க, இந்த நோட்டு எனக்கு ரொம்ப ராசியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அதே ரூபா நோட்டில் அதே மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப இந்த பரிகாரம் பிடிச்சிருச்சு அப்படின்னா வாரம் ஒரு முறை இதே மாதிரி 3 விரலில் அந்த தண்ணீரை தொட்டு நோட்டின் மேலே அந்த நோட்டுக்கு பண ஈர்ப்பு விதியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதிகப்படுத்தி கூட வரலாம். இப்போ நீங்கள் செய்யும் பொழுது வேண்டுதல் வைக்கும் போது ஒரு 5 நிமிஷம் வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த முறை செய்யும் பொழுது ஒரு 10 நிமிஷம் வேண்டுதல் வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 7 நிமிஷம் வேண்டுதல் வைங்க. இந்த மாதிரி நேரத்தை கூட்டிக் கொண்டே போகும்பொழுது பண ஈர்ப்பு இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் நேரத்தை பொறுத்து இதை விருப்பம் போல செய்துக்கலாம். உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா அதே 5 நிமிடத்தில் இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சிடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா பல தலைமுறைக்கு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய தன்மையை ரொம்ப எளிமையாக பெற்றுவிடக்கூடிய பரிகாரமாக அமையுங்க. அதனால் உங்கள் பல தலைமுறைக்கு பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை செய்திருங்க. ரொம்பவே சுலபமான பரிகாரம். யாருக்கெல்லாம் இந்த சுலபமான பரிகாரங்கள்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நானும் இந்த மாதிரியான எளிமையான பரிகாரங்களாக உங்களுக்கு போட இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.